பேசுங்க ஐயா.
இந்த படத்துல வந்து தேசிய தலைவர் இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றியாக அமையும். காரணம் என்னன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறை முழுசா இதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸோட லாஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா நம்மளுக்கெல்லாம் கடவுள், அவர் சித்தர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் ஒரு ஜாதி தலைவர் அல்ல, எல்லா ஜாதிக்கும் தலைவர், சாதித்த தலைவர். அதனால வந்து உலக தலைவர். காரணம் ஏன் உலக தலைவர்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட அவர் பயணிச்ச பயணங்களை பார்க்கும்போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஒரு உலக தலைவர். அந்த காலத்திலேயே உலகெங்கும் போய் நம்மளுடைய இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டார். இந்திய சுதந்திர போராட்டத்துல வரலாறுல வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய கான்ட்ரிபியூஷன் பெருசா எங்கேயும் கொண்டு வரல. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஸ்கிரிப்டை அப்படியே வந்து புஸ்தகத்துல வந்து Central Board of School Education CBSE 10 புத்தகங்கள்ல கண்டிப்பா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு பாடம் வரணும். சிபிஎஸ்சி ஹிஸ்டரி புக்கில் ஃபார்வர்ட் பிளாக் தொடங்குனதுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவையா எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, ஐஎன்ஏக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய மதுரையிலையும் ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவு பேர் வந்து ஐஎன்ஏல ஜாயின் பண்ணாங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா வழியா அப்படிங்கிறத இந்த படத்துல இருந்து வெளிப்படுத்திக்கலாம். சமூக நீதியையும் சமூக நல்லிணக்கத்தையும் அது மட்டும் இல்லாம மத நல்லிணக்கத்தையும் பேணக்கூடிய ஒரு படம் தேசிய தலைவர். அந்த நோக்கம் தான் போஸ் பாபு அவர்களுக்கு இருந்தது, அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இருந்தது. அந்த வேடத்தை நான் நடிச்சிருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வரப்பிரசாதமா நான் கன்சிடர் பண்றேன். Cinebazaar நேயர்களுக்கு இந்த வீடியோவை ஒரு கான்ட்ரிபியூஷனா கொடுக்குறேன். உங்க பெயர் சார்?
மணிமாறன்.
மணிமாறன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் தொடர்ச்சியா இந்த படத்தை பத்தி பார்த்துட்டு இருக்காரு, உழைக்கிறாரு, இந்த படத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. மணிமாறன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 30 தேவர் ஜெயந்தி நாள். இந்த நாளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை வரலாறை இன்னைக்கு படமாக எடுத்து இன்னைக்கு சென்னை மாநகரம் வடபழனியில் கமலா தேட்டரில் சூப்பராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து காலையில் எல்லா தரப்பு மக்களும் வந்து தேவரையாவோட வாழ்க்கை வரலாறை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் தேவரை பற்றி தெரியும், தேவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெரியும். ஆனால் எப்படி என்ன பண்ணினாருங்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய இந்த படத்தை பார்த்த பொண்ணு தான் எங்களுக்கு தேவர்னா என்னென்ன பண்ணியிருக்காரு, அவருடைய மாற்று சமுதாயத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு, மக்களுக்காக எப்படி பண்ணியிருக்காரு, அரசியல் எப்படி பண்ணியிருக்காரு, எந்த அளவுக்கு காங்கிரஸ் ஃபார்வர்டு பிளாக்னு சொல்லி தன்னோட வாழ்க்கையை ஒவ்வொரு இதாக ஒவ்வொரு படியாக மேலே ஏறி மக்கள்கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்று கடவுளுக்கு நிகராக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்கர். தன்னோட வாழ்க்கையிலே வந்து தனி மனிதராக உலக இந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா உண்மையிலே தேவரையாவோட பெரும் பாக்கியம் தான் அது. அது இந்த நாளில் அவருக்கு வாழ்க்கையில் ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் இருந்த தேவரையாக்கு இன்னைக்கு அதே நாளில் இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நாங்கள் இது வரைக்கும் அவர் தேவரையா பார்த்தே கிடையாது. ஆனால் அவருடைய போதனைகளை நாங்கள் நல்லா கேட்டிருக்கோம். இன்னைக்கு இந்த படத்தை பார்த்த உடனே தான் தேவரையாவோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, மக்கள் என்ன பண்ணாங்க நல்லா தெரிஞ்சுது. அது மாதிரி இந்த படத்தில் ஒரு நல்ல ப்ளஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, தேவரையாவோட ஒரிஜினல் வாய்ஸை வந்து அப்படியே இதில் சேர்த்துருக்காங்க. எங்களுக்கு தேவரையை பார்க்க முடியாட்டினா அவரோட ஒரிஜினல் வாய்ஸை கேட்ட பாக்கியம் எங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். இந்த படத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மக்கள் எங்களோட நிற்காம தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த படத்தோட ரீச் ஆகணும். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலக லெவலில் இந்த பேர் பேசுகிறேன். ஏன்னா முத்துராமலிங்க தேவருங்கிறது வந்து ஒரு மகான், ஒரு கடவுள். தேவர்னு இன்னைக்கு உலகம் பொழுது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் இந்த படம் உலகம் ஃபுல்லாக போகணும், நல்லா மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். எல்லாரும் குடும்பத்தோடு பாருங்கள். இந்த படத்தை வந்து எஸ்எஃப் சத்யா பிக்சர்ஸில் வந்து ரொம்ப சூப்பராக தத்துரூபமாக ஒரு கலவைகள் இல்லாமல் நீட்டாக எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து இசை ஞானி இளையராஜா அவர்கள் தன்னோட இசையில் இந்த படத்தை ரொம்ப மெருகேற்றிருக்காரு. நல்லா கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காரு. சார் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. பாரதிராஜா ஐயா, இமயம் பாரதிராஜா ஐயாலேருந்து எல்லாருமே இந்த படத்தை நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா நடிச்சாலும் இந்த படத்துக்கு நல்ல ஒரு வேலிஷன் நல்லா இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்கட்டும். வாழ்க வளமுடன். தேவரையா புகழ் என்று ஓங்குக.
தேசிய தலைவர் படம் பார்த்த அனைத்து மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு தேவர் ஜெயந்தி 4 நாளாக இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இந்த படம் ரிலீஸ் ஆகி எல்லா சமூக மக்களும் இந்த படத்தை பார்த்துட்டு, ஏன்னா இது சமூகம் ஜாதி அது குறிப்பிடலை, இது நாட்டின் ஒரு ஒரு முன்னா அரசாங்கம் எப்படி நடந்தது அதை பற்றி உள்ள கதை பயங்கரமாக பண்ணியிருக்காங்க படத்தை. அது மக்கள் பார்க்கும்போது தான், ஓ, அரசாங்கம் இப்படி ஒரு தேவர் மனிதர் வந்து மக்களுக்காக அவர் இவ்வளோ தியாகம் செஞ்சு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கார். படம் வந்து முழுவதும் போரிங் இல்லாமல் அருமையாக கொண்டு போயிருக்காங்க. 2.5 ஹவர் படம், ஒரு நிமிஷம் கூட எந்த ஒரு ஒரு சங்கடம் இல்லாமல் அருமையாக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. இதில் காந்திஜியை நாங்கள் பார்த்துருக்கோம், நேதாஜியை பார்த்துருக்குறோம், சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி, மொத்தம் அந்த வெள்ளைக்காரங்க உள்ள நடிகர்கள் எல்லாம் அனைத்தும் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நாங்களும் அந்த சுதந்திர இந்த போராட்ட மனிதர்களாக மாறி இருக்கிறோம். எல்லா மக்களும் இந்த படத்தை அவசியம் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பார்க்குற மாதிரி மனதார கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் திரைப்பட இயக்குனர் எஸ்கே உதயன் பேசுகிறேன். இந்த படக்குழுவினர் தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனர்கள் எல்லாருமே எனக்கு நண்பர்கள், எனக்கு அறிந்த முகங்கள். இந்த படமானது தேசியமும் தெய்வமும் இரு கண்கள் என்று ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அதாவது ஒரு இந்துவாக பிறந்து ஒரு முஸ்லீம் மார்பகத்தில் பால் குடித்து ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் படித்தவர், எம்மதமும் சம்மதம் என்று சொல்லக்கூடியவர், ஆன்மீகமும் அரசியல் ஆன்மீகத்தில் அரசியல் ஆன்மீகத்தை புகுத்தியவர், ஏழை எளியவர்களுக்கு தன் சொத்துக்களை அள்ளி கொடுத்தவர், இது ஒரு முக்குலத்தோருக்கு மட்டும் முகவரி அல்ல, சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய முகவரி, தமிழர்களுடைய அடையாளம், உலகமே போற்றப்படுகின்ற ஒரு உத்தம தமிழன், ஆன்மீக தமிழன், ஆற்றலுடைய தமிழன். இப்படி பேராசைகளால் துறந்து முற்றும் துறந்த முனிவராக வாழ்ந்தவர் தான் எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். அவருடைய வரலாறு, புதைக்கப்பட்ட வரலாறு இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே எல்லா திரையரங்குகளிலும் இந்த பொதுமக்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தேவரையா வரலாறை போற்றப்பட வேண்டும். மறைக்கப்பட்ட இந்த வரலாறை தோண்டி எடுக்கப்பட்டு இயக்குனர், மிகப்பெரிய இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்கள் இதை இயக்கியிருக்கிறார். மாபெரும் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருக்கிறார். பசீர் அவர்கள் இதில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். இமயம் இயக்குனர் இமயம் அவர்கள் நீதிபதியாக நடித்திருக்கிறார். இன்னும் எண்ணற்ற ஏனைய பிரபலங்களாக இதில் நடித்து இந்த படத்தை பார்த்த அத்தனை ஆண்கள் பெண்களும் கிளைமாக்ஸ் சீன்ல அழுதுட்டாங்க. அப்படிப்பட்ட ஐயாவுடைய புகழை போற்றுகின்ற பொழுது ஐயா படத்துக்கு நான் அது வெளிவருவதற்கு நானும் ஒரு அணில் மாதிரி வேலை பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு நினைச்சு பார்க்கின்ற பொழுது நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன். ஐயாவை போற்றுங்கள். இன்னைக்கு ஐயாவுடைய தேவர் ஜெயந்தி விழா, இந்த நல்ல நல்ல ஐயாவுடைய வரலாறு திரைப்படம் உலகமெங்கும் பார்க்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றா மிக்க மகிழ்ச்சி. தேவர் ஜெயந்தி வாழ்க. ஐயா புகழை போற்றுவோம். ஐயா ஜாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டு சமத்துவ தலைவராக உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகானுடைய வரலாறு இன்னைக்கு வந்திருக்குது. மிக்க நன்றி, வணக்கம்.
படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவோடைய வாழ்க்கை வரலாற அப்படியே எடுத்திருக்காங்க. எந்த விதமான கமர்ஷியலோ இதுவோ எதுவுமே இல்லாம எடுத்திருக்காங்க. இந்த ஜெனரேஷன் உள்ளவங்க வந்து உண்மையாவே இந்த மாரி வரலாறு படிச்சிருக்கவும் மாட்டாங்க, பார்த்திருக்கவும் மாட்டாங்க. இது மூலியமா அவரோட வரலாறு தெரிஞ்சிருக்கும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஈக்குவலா ஒரு கட்சி தலைவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்ததே நெறைய பேருக்கு தெரியாம மறைச்சுட்டாங்க. அது இந்த படத்து மூலியமா எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த ஜெனரேஷன் உள்ளவங்க தெரிஞ்சுப்பாங்க. முக்கியமா சிட்டி சைடு உள்ளவங்களுக்குலாம் அவ்வளவா தெரியாது. ஏதோ தேவர் ஜெயந்தினா வராங்க, மாலை போடுறாங்க, ஒரே அட்டகாசம் பண்றாங்கன்னு தான் நெனச்சிட்டு இருந்தோம். ஆனா அவரோட வரலாறு பார்த்தவங்க இதுக்கப்புறமா அப்படி நெனைக்க மாட்டாங்க. அவருக்கு இவ்ளோ பெரிய மறைக்கப்பட்ட வரலாறு இருக்குன்னு இங்க இருக்கவங்க யாருமே நெனைக்கல. இந்த படம் வந்து அத கிளியரா சொல்லியிருக்காங்க.
ஒரே வார்த்தையில் சொல்லணும்னு சொன்னால், இன்றைய சமுதாயம், இன்றைய தலைவர்கள், ஒரு தலைவர் எப்படி வாழ வேண்டும், ஒரு தலைவர் எப்படி வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டிய தலைவர் தேசிய தலைவர். அதுக்கு தகுந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு தேசிய தலைவர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. தேசிய முழுக்க அப்படின்னா இந்தியாவை மட்டும் சொல்ல முடியாது, உலகம் முழுக்க கூட சொல்லலாம். அதைத்தான் நான் சொல்லிட்டேன். ஒரு தலைவர் எப்படி வாழ வேண்டும், எப்படி மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவரின் கதையை மிகச் சிறப்பாக, மிக அற்புதமாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த படக்குழுவினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சமயத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் ரவீந்திரராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த இதில் வந்து நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பாடல் வாய்ப்பு கொடுத்தாங்க, எழுதினேன். நீங்களே பாடுங்கன்னாங்க, நானே பாடியிருக்கேன். நீங்களே நடிங்கன்னாங்க, நானே நடிச்சிருக்கேன். ஆக ஒரே படத்தில் எனக்கு 3 அவதாரத்தை கொடுத்த பெருமை எங்கள் அண்ணனை சாரும்.
உங்க பேர் சொல்லிடுங்க.
நான் வந்து என்றென்றைக்கும் அவருக்கு நான் கடமைப்பட்டிருப்பேன். சிறந்த படம், சிறப்பான இயக்குனர், சிறப்பான உழைப்பாளிகள், சிறப்பான இசையமைப்பாளர் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. உலகளவில் சிறப்பு பெற்றவர், அப்படி போன்ற ஒரு இசை அமைச்சிருக்கிறாரு. அதனால் இந்த படம் மிக அற்புதமாக வந்திருக்கு. பொதுவாக இன்றைக்கி சினிமான்னு சொன்னால் காமெடி, டான்ஸு, ஆட்டம் பாட்டம், கூத்து இது இருந்தால் தான் அதை உட்காந்து பார்க்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு வரலாற்று படம், ஒரு மனிதனுடைய கதையை வரலாற்றை எடுத்து அதை மிக அற்புதமாக மிக அருமையாக அப்படியே உட்கார்ந்து அந்த சேரை விட்டு எந்திரிக்காத அளவுக்கு இயக்குனர் கொண்டு போயிருக்காங்க. இசை அமைஞ்சிருக்கு. மிக அற்புதமான படம், மிக அற்புதமான படம், மிக அற்புதமான படம், அருமையான படம்.